Influential social reformers of modern India. He dedicated his life to equality, education, and human rights. His legacy continues to inspire millions around the world. As it is now, as is, as it is today, his Remembrance Day, we will now offer a floral tribute to Doctor B R Ambedkar, honoring his legacy as the architect of the Indian Constitution and a global symbol of equality.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் என்று அவரை நினைவு கூறும் விதமாக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மலர் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய இந்திய தூதர் திரு தொல் Thirumavalavan அண்ணன் அவர்கள் இப்போது மலர் அஞ்சலி செலுத்துகிறார். திரு வேல்முருகன் அவர்கள் இப்போது மலரஞ்சலி செலுத்துகிறார். திரு டாக்டர் செல்வம் அவர்கள், சு மெக்டர்மாட் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகிறார். திரு ஈஸ்வரன் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகிறார். டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகிறார். And leaders of Australian அவர்களும் மலரஞ்சலி செலுத்துகிறார்.
We have the Australian dignitaries um, honoring Doctor Uh, B R Ambedkar.
Yeah, done.
அண்ணா கொஞ்சம் போட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் பின்னாடி வந்துடுறேண்ணா. சாரி சாரி அண்ணா, பின்னாடி வந்துடுறேன், பின்னாடி வந்துடுறேன்.
லைவ் இது லைவ் போகுது.
ப்ளீஸ் அண்ணா, அண்ணா கொஞ்சம் நான் இருக்கேன், நான் எடுத்துறேன், நீங்க வாங்க.
லைவ் போயிரு, லைவ் போயிரு.
நான் லைவ் ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே.
அவரோட பேசுறது.
எல்லாரும் விசிபிள் இருக்கணும். Okay, can you can you little back? Sorry, little back, little back, sorry sorry, little back, little back, sorry. Yeah, you are very high. Yes, good, good. I'll, I'll go, I'll go. Ready, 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 Anna, ready? Come little back, sir. Anna, photo. Yes, sir. Yes, ready? All right. Yeah. Anna, little come for free, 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 free. Ah, yes. Okay, okay, okay. Anna, ready? Ready, ready? Everyone ready? Yeah. Thank you. Anna, சும்மா
We ask our guest of honors to come back to the stage and take a seat.
అదే వాళ్ళు మాట్లాడుతుంది బయలుదేరుతాను.
அனைவரையும் மீண்டும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது உலக தமிழ் வர்த்தக சங்கத்தினுடைய அந்த ஆண்டு மலரை வெளியிடக்கூடிய நிகழ்வு. ஆகவே அனைவரையும் நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Once again, we ask our guests of honor to come back to the stage and take a seat.
அனைவரையும் அன்போடு மீண்டும் மேடைக்கு வந்து உட்காரும்படி அழைக்கிறோம். இந்தியாவின் சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவர். ஆகவே அவருடைய புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தியது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு அவரை நினைவேந்தல் நாள். இப்போது மிக மிக முக்கியமான ஒரு நேரம், பிசினஸ் டைரக்டரி லான்ச். அதாவது நம்முடைய வேர்ல்ட் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அதாவது தமிழ் வர்த்தக சங்கத்தின் சார்பாக.